ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ.
இன்னைக்கு இயற்கை கஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குது? இந்த இயற்கை வேளாண்மை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க ஐயா. உங்கள் பேர் என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
பேர் வந்து வையம்பட்டியில் வந்து பஞ்சாயத்து தூய்மை பணியாளர் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கய்யா.
9 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன்.
சரிங்க.
எதை இப்போ இது குப்பை எடுத்துகிட்டு இப்படியே வந்தேன். இந்த மாதிரி இதை பழைய கிட்டத்தட்ட ஒரு 20 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தானிய வகை சாப்பாடுல இன்னைக்கு வந்து ஒரு வியூகமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ. சரிங்கய்யா.
ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னாக்கா 100% வந்து நமக்கு நோய்ங்கிறது எதுவுமே இருக்காது.
ம். சரிங்கய்யா.
காரணம் என்னன்னா, நோய்ங்கிறது வந்து பிறக்கும் பொழுதே வந்து அவங்கவுங்க ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஆரோக்கியம் இருந்திருந்தாக்கா அவங்களுக்கு வந்து உடல்ல எந்த சீக்கு இருக்காது.
ம்.
அதாவது
ம்.
வியாதி அப்படின்னாக்கா அவங்கவுங்க சாப்பிடக்கூடிய உடல் சாப்பிடக்கூடிய உணவுகள்ல தான் இருக்குது.
ம்.
வியாதி எங்கேருந்து வருது? சாப்பிடக்கூடியதுலேருந்து வருது.
ம்.
அப்படிங்கிறப்ப நம்ம சாப்பிட்றது வந்து நல்ல முறையில் நல்ல தானியங்கள், அதாவது வந்து இயற்கை முறையான முறையில் நம்ம அதை விளைய வச்சு சாப்பிட்டாக்கா அதில் எதுவுமே கிடையாது. அதை விட்டு விட்டு இந்த அவங்க ஒவ்வொரு விவசாயிகளாக இருப்பாங்க, என்னப்பா எவ்வளோ போட்டாலும் இதில் காசு தாயா போகுது, ஒன்றுமே வெள்ளாம வரல, எதுக்குப்பா பொட்டாசியம் இருக்குது, இங்கிலீஷ் மருந்து நிறையா இருக்குதுயா, வெளிநாட்டு உரங்கள்லாம் நிறையா இருக்குது, வாங்கி போடியா, நம்ம இப்போ நம்ம நல்ல முறையில் பார்த்தோம்னா வராது அப்படின்ட்டு அவங்க பார்த்தோம்னா கடையில் கண்ட உரங்களை போட்டு போட்டு மண் செத்து போய் அதில் சாப்பிட்ற ஒன்று பாதிக்கு பாதி அது செத்து போய் பாதி பேர் எல்லாம் ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நிலைமைகள்லாம் வந்து இன்னைக்கு வந்து நாட்டில் நிறைய உருவாகிக்கிட்டு இருக்குது. காரணம் என்னன்னா உணவு முறைகள் வந்து உரம் போட்டது, அதாவது வந்து உரம்ங்கிறது அதாவது இங்கிலீஷ் உரங்கிறது இருக்குது. அதாவது இங்கிலீஷ் உரங்கிறது ரொம்ப வேகத்தன்மை உள்ளது. அமோனியம் சட்டா என்னென்னமோ குளோரைடுங்கிறாங்க. அது பூரா வந்து இங்கிலீஷ் உரம் பூராமே வந்து ரொம்ப வேகம் அதிகமானது. அப்படிங்கிறப்ப விவசாயிகளுக்கு ஒரு இதாக இருக்கும், ஆனால் அது சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்கும். இதுல இருந்து நம்ம மீளணும் அப்படின்னாக்க பழைய அதாவது வந்து இயற்கையான முறையில தயாரித்து உணவுகளை சாப்பிடுங்க. நீங்க 100 காலம் தாராளமாக இருக்கலாம். அதை விட்டு விட்டு எல்லாமே உரம் போட்ட சாப்பாடாக சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னைக்கு வந்து ஆரோக்கியம்னா என்னன்னு கேட்குறாங்க. ஆரோக்கியமா அப்படின்னா என்ன அப்படிங்கிறாங்க. காரணம் என்னன்னா இன்னைக்கு நினைச்சதுக்கெல்லாம் ஊசி மாத்திரை கண்டது கடதுன்னு சாப்பிட்டு மனித இனமே ஒண்ணுமில்லாம போயிடுச்சு. அதனால இயற்கை தானியங்களை சாப்பிட்டு 100 வயசு உயிர் வாழுங்க. ரொம்ப நன்றி. அவ்வளோதான் சாமி.
நன்றி.